முக்கிய ஆதாரத்தை வெளியிட்ட மத்திய அரசு. மொத்தமாக சிக்கிய திமுக மும்மொழி விவகாரத்தில் தலைகீழ் திருப்பம். தற்போது தமிழகத்தில் அரசியல் புயலை ஏற்படுத்தியுள்ளது மும்மொழி கொள்கை விவகாரம். பணக்காரர்கள் மட்டும்தான் 3 மொழி கற்க வேண்டுமா, ஏழை பிள்ளைகள் கற்கக்கூடாதா என்ற பாஜகவின் கேள்வியை தமிழக மக்களும் கேட்க தொடங்கிவிட்டனர். திமுகவினர் அரசு பள்ளியில் இலவசமாக பல மொழி கற்றுக் கொடுப்பதை தடுப்பது ஏன்? ஆனால் அவர்கள் வைத்திருக்கும் பள்ளிகளில் 3 மொழி கற்றுத்தரப்படுகிறது என்ற கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். தமிழை வளர்க்கும் திமுக அரசின் நிலைமை இதுதான். கல்விக்கான ஒருங்கிணைந்த மாவட்ட தகவல் முறைமை தரவுகளின்படி தமிழ் வழியில் கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை 2018-19 ஆண்டில் 65.87 லட்சத்தில் இருந்தது. 2023-24 ஆண்டில் 46.83 லட்சமாக குறைந்துள்ளது. 5 ஆண்டுகளில் 19.05 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் ஆங்கில வழி கல்விக்கு தாவி உள்ளனர். 67% மாணவர்கள் இப்போது ஆங்கில வழி பயிலும் மாணவர்களாகவே உள்ளனர். அதே நேரத்தில் தமிழ் வழியிலும் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை 54% இருந்து 36% குறைந்துள்ளது. இதுதான் தமிழை வளர்க்கும் லட்சணமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. தனியார் பள்ளிகளை மக்கள் நாடுவது ஏன்? அதே போன்ற கல்வியை அரசு பள்ளிகளில் கொடுத்தால் ஏன் மறுக்கிறார்கள் என்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. மத்திய அரசின் PM Shri திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு தாய்மொழியில் கல்வி கற்பிப்பதற்கு தேசிய கல்விக் கொள்கை ஊக்கமளிக்கிறது. 12 மாநிலங்களில் 49 பொறியியல் படிப்புகளை 7 பிராந்திய மொழிகளில் வழங்க அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் குழுமம் அனுமதி வழங்கியிருக்கிறது. இதனால் அவரவர் தாய்மொழியினை காக்கிறது இந்த புதிய கல்விக் கொள்கை. இதை ஏன் திமுக அரசு ஏற்க மறுக்கிறது? நம் கல்வி திட்டம் மிகச் சிறந்தது என மார்த்தட்டும் கல்வி அமைச்சர் மகேஷ் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சமச்சீர் கல்வி திட்டத்தில் மகனை படிக்க வைக்காமல் ஆழ்வார்பேட்டை இன்டர்நேஷனல் கரிக்குலம் பள்ளியில் படிக்க வைப்பது ஏன்? இதற்கிடையே நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் உலகத்தரம் வாய்ந்த கல்வியும் வசதியும் வழங்க திட்டமிட்டு செயலாற்றி வருகிறது மத்திய அரசு. இதில் ஆங்கில மொழி போல் 3வது மொழி பாடத்திற்கு கட்டாய தேர்ச்சியும் இல்லை. வெறுமனே ஒரு மொழியை எந்தவித அழுத்தமும் இல்லாமல் கற்றுக்கொள்வதற்கு எதற்கு இந்த எதிர்ப்பு? உங்கள் பிள்ளைகள் 3 என்ன 10 மொழிகள் கூட படிக்கலாம். எங்களை போன்ற ஏழை பெற்றோரின் குழந்தைகள் இலவசமாக ஒரு மொழியை படிக்க கிடைக்கும் வாய்ப்பை தட்டி பறிக்கிறீர்களா? இந்த நிலையில் PM Shri திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக தமிழ்நாடு கல்வித்துறை அனுப்பிய ஒப்புதல் கடிதத்தை மத்திய கல்வி அமைச்சர் DharmendraPradhan X தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். PM Shri பள்ளிகளை அமைப்பதற்கு தமிழ்நாடு ஒப்புதல் அளித்தது தொடர்பாக நாடாளுமன்றத்தை நான் தவறாக வழிநடத்தியதாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முதல்வர் ஸ்டாலினும் என் மீது குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தனர்.
நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன். கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் தேதியிட்டு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அனுப்பிய ஒப்புதல் கடிதத்தை பகிர்ந்து கொள்கிறேன். ஒப்புதல் தெரிவித்துவிட்டு பின்னர் மறுப்பு தெரிவிப்பது ஏன்? திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முதல்வர் ஸ்டாலினும் எவ்வளவு பொய்களை அடுக்கினாலும் உண்மை ஒரு நாள் வெளிவந்தே தீரும். தமிழ்நாட்டு மக்களின் ஏராளமான பிரச்சனைகளுக்கு திமுக தீர்வு காண வேண்டியிருக்கிறது. அதனை திசை திருப்பும் உத்தியாகவே மொழி குறித்த பிரச்சனையை அது கையில் எடுத்திருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கை குறித்த நிலைப்பாட்டில் ஏற்பட்டிருக்கும் இந்த திடீர் மாற்றம் நிச்சயம் அரசியல் லாபங்களுக்காகவும் அதன் அரசியல் எதிர்காலத்தை மீட்டெடுப்பதற்காகவும் மட்டும்தான். திமுக அரசின் இந்த பிற்போக்கு அரசியல் தமிழக மாணவர்களின் வளமான எதிர்காலத்துக்கு மிக பெரிய தீங்கு விளைவிப்பதாக அமையும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.